காஞ்சிகேசன் பேசுகிறேன். ஒன்றும் இல்லைங்க, இந்த வயநாடு அதில் வந்து ஒரு பாட்டியும் ஒரு பேத்தியும் அந்த ஸ்பாட்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி ஒரு காட்டில் அடிச்சுட்டு போயிருக்காங்க. அந்த காட்டில் போய்ட்டு எப்படியோ தண்ணியில் நீந்தி போய் காட்டில் இதாகிட்டாங்க. காட்டிலன்ட்டு அப்பாடான்னு உக்காந்துட்டாங்க. அவங்க பொண்ணுலாம் வேறு இடத்துல போயிருக்காங்க. அவங்க பொண்ணும் இன்னொரு குழந்த அப்படின்னு. இவங்க ரெண்டு பேர் மட்டும் இந்த காட்டில் போய்ட்டு உக்காந்துட்டு பார்க்கும்போது பார்த்தா இவங்கள நோக்கி ஒரு மூணு யானை வந்திருக்குங்க. உடனே அந்த பேத்தியும் அலறிட்டா, இந்த பாட்டி அம்மாவும் அலறிட்டாங்க. உடனே அந்த யானைக்கிட்ட பேசுகிறாங்க, என்னை தயவு செஞ்சு எதுவும் பண்ணாத, விட்டுறாத அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த யானை கிட்டத்தட்ட அந்த யானைக்கும் இவங்களுக்கும் ஒரு பத்தடி கிட்டே இருக்கும், அவ்வளோதான் டிஸ்டன்ஸு. அந்த யானை மட்டும் மூணு யானையாக இருக்குது. ஒரு பின்னாடி ரெண்டு யானை, இது பெரிய பெரிய யானைங்கெல்லாம் அப்படின்னு. அப்புறம் பார்த்தா இந்த அம்மா அப்படியே இருந்துட்டு காத்தால வரைக்கும் அப்படியே அங்கேயே இருந்திருக்காங்க. அந்த யானையை இங்கேருந்து எங்கேயும் போகாமல் இவங்களை எதுவும் பண்ணாமல் இருக்குது. அது பெரிய அதிசயம். அதுக்கப்புறம் மீட்பு குழுவினராக தான் வந்துட்டு அந்த ஹெலிகாப்டர் மூலிமா இவங்களை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, ரெஸ்கியூ பண்ணியிருக்காங்க. அது பெரிய ஆச்சரியமாக இருக்குது. அந்த யானைக்கு இவங்க சொன்னது புரிஞ்சு ஏதோ காப்பாற்றிருக்கு. அது பெரிய அதிசயம். அப்புறம் இன்னொன்றுங்க, இந்த இதை மாதிரி இந்த நிகழ்ச்சியெலாம் அப்படியே டிவியில் பார்த்துனும்போது நம்ம ப்ரோக்ராம் அது இது எதனா மாற்றலாம், என்ன சும்மா இதே பார்த்தா நம்ம கஷ்ட மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. அதுமாதிரி சில பேர் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மலையாள ஆக்டரு இப்போ என்ன மோகன்லால் அவர் வந்து த்ரீ மூணு கோடி கொடுத்துருக்காருங்க. பெரிய விஷயம் அது. அதே மாதிரி சில ஆக்டர்ஸு டுவெண்ட்டி லேக்ஸு ஃபிஃப்டி லேக்ஸுன்றாங்க. அவங்களும் தரலாம், தாராளமாக தரலாம். அது இன்னும் சரி அவங்க அப்புறம் தருவாங்களா என்னென்னு தெரில. கொடுக்கணும். ஏன்னா இந்த டைமில் தான் கொடுத்து நம்ம ஹெல்ப் பண்ணணும். எல்லாருமே நம்ம கூட செய்யலாங்க. இப்போ பொதுவாகவே எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் எப்படின்னா ஒரு நாள் சேல்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் ஒன் மந்த் சேலரியை இவங்களே வில்லிங்காக எழுதி கொடுப்பாங்க. அதாவது இந்த நிவாரண நிதி அப்படின்னு போட்டு. அது எங்கள் இதில் எப்போவுமே எது நடந்தாலும் ஒன் டே பேமெண்ட்னு பிடிப்பாங்க. அதுவே கொஞ்சம் வந்துடும் எல்லாருக்கும். ஹோல் இந்தியா பிடிச்சாலும் என்ன ஆகும் போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டில், அதுவும் சொல்ல வரேன். அது மாதிரி நம்ம நம்மளால் என்ன முடியுமோ அது பண்ணிடலாம். ஓகே. அப்புறம் இன்னொன்று, நம்ம டிவி பார்க்கும்போது இந்த நடு நடுவில் இந்த விளம்பரம் வருது பார்த்தீங்களா, அதெல்லாம் பார்த்தா ரொம்ப கடுப்பாகும். சர்க்கரை நோயா, என்னது கால் விரல் எடுக்க வேண்டாம், அது வேண்டாம், இது வேணாம். சரி என்ன தான் சொல்ல வரேன்னு பார்த்தா அவர் ஏதோ ஒரு மாத்திரை தராரு, இதை போட்டால் சரியாயிடும். உடனே அதுக்கு ஒரு ஒருத்தர் சொல்கிறார், எனக்கு இருபது வருஷமாக சர்க்கரை இருந்தது, ரொம்ப கஷ்டப்பட்டேன், மாடி ஏற முடியல, ஓட முடியல, இறங்க முடியல அப்படின்றாரு. இதை போட்டோன்னே சரியாக போச்சுண்ணா. உடனே அதுக்கு ஒரு அதான் இந்த செலிப்ரிட்டிஸ் ஆக்டர் மாதிரி இருக்கிறாங்களே அவங்க வருவாங்க. வந்துட்டு சக்கரை நோயெல்லாம் கவலைப்படாதீங்க, இந்த மாத்திரையை போடுங்க அப்படின்னு. அதாவது சொல்கிறானே தவிர டாக்டர் பேர் வரல, அதில் இந்த மாத்திரையை போடுங்கன்னு மாத்திரை பேர் மட்டும் கொடுக்குறாங்க. அந்த கம்பெனி பேர் என்னான்னு தெரியாது. ஃபோன் நம்பர் தராங்களே தவிர அந்த மாத்திரைனுடைய மெடிசனுடைய விலையை கொடுக்க மாட்றாங்க. விலையை கொடுத்தா நம்ம ஜாஸ்தின்னு ஒதுங்கிட போகிறோம். ஃபோன் போட்டு, அதாவது இந்த வடை வச்சு எலியை பிடிப்பாங்க, அது மாதிரி கதை இதெல்லாம். இன்னும் நிறைய விளம்பரம் அதே மாதிரி சொல்கிறேன் பாருங்க. அதாவது இந்த ஃபோன் நம்பர் கொடுத்தா நம்ம என்ன பண்ணுவோம், அப்பா ரொம்ப பெயின் ஆச்சு, அந்த ஃபோன் போட்டோன்னே நீங்கள் எங்கே இருக்கீங்க சார், நாளைக்கு இந்த இடத்துல எங்கள் பிரான்ச் இருக்குது, அங்கே போய் பாருங்க. அங்கே போனால் ஒரு பெரிய மளிகை லிஸ்ட் மாதிரி எழுதி கொடுத்து நம்மளுக்கு பதம் பார்த்துட்டு வருவார். அதை மாதிரி அதை மாதிரி ஏமாத்துறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா மூட்டு வலி இருபது வருஷமாக இருக்குது, என்னால் மாடிப்படி ஏற முடியல, கோலம் போட முடியல. அதாவது லேடிஸ் ஜென்ட்ஸ் ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு பேச வைக்கிறான். கோலம் போட முடியல, கீழே உட்கார முடியல, உக்காந்தா எழுந்த முடியல, எழுந்தால் உட்கார முடியல, நடக்க முடியல, ஓட முடியலன்றான். உடனே அதுக்கு அதே செலிப்ரிட்டி வராரு டாக்டர், இந்த தைலத்தை போடுங்க சரியாயிடும். அந்த தைலத்தை போட்டால் சாம்பிராணி போட்டால் புகை வராதுங்க, அதை மாதிரி வருது. நீங்கள் வேணால் பாருங்களேன், அந்த ஆடில் பாருங்கள், முட்டியில் போகிறாங்க, அப்படியே குப்புன்னு புகை வருது. நம்ம என்னமோ பற்றி கொளுத்திட்டான் போலுதுன்னு நினச்சேன். ஆக்சுவலாக பார்த்தா அது அப்படியே அப்படியே அந்த புகை வந்தால் தான் அவருக்கு உடனே அதில் ஒரு ப்ளூ கலரில், அதான் அந்த கிராஃபிக்கில் காமிக்கிறாங்க, அந்த பெயின்லாம் போதும் ப்ளூவாக அவர் உடனே கையெல்லாம் ஆட்டிட்டு மாடிப்படி போகிறாரு. கொஞ்ச நாள் முதல்ல மாடிப்படி ஏறலைன்னு சொன்னவர் மாடிப்படி போகிறாரு, வண்டி ஓட்டுறாரு, வயலில் எடுத்து மம்டி போட்டு வெட்டுறாரு, தண்ணிக்கு தண்ணி பாய்ச்சி விட்றாரு. இல்லை செய்யாத வேலை கிடையாது, ஏகப்பட்ட வேலை செய்கிறாரு. அதுக்கும் தயாரிப்பாளர் பேருக்காது, மாத்திரை பேர் மட்டும் வருது, டாக்டர் யாருன்னு கிடையாது. ஒரு ஃபோன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணால் அவர் நம்மளை தலையில் கத்தி இல்லாமல் மொட்டை அடிச்சிடுவாங்க. அது ஒன்று. இது அதே மாதிரி நீங்கள் குடிப்பழக்கமாக கவலையே வேண்டாம், நாங்கள் பார்த்துக்கிறோம். என்ன அவர் குடிப்பாரா என்னன்னு தெரியல, கவலையே வேணாம், நாங்கள் நி நிவாரணை பண்ணிடுறோம். அதுக்கு ஒரு செலிப்ரிட்டி, நிறைய ஆக்டர்ஸ்லாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் இப்போ இப்போ கொஞ்சம் உஷாராகிட்டாங்க. ஏன்னா இது முன்னே இதெல்லாம் கேஸ் போட்டாங்க. அதனால் செலிப்ரிட்டி வந்து டாக்டர் பேர் சொல்லாமல் இதை மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள் அப்படின்னு ஜென்டலாக அப்படி விட்டுறாங்க. அவங்களுக்கு எவ்வளோ கொடுத்தாலும் தெரியாது, பின்ன பைசா வாங்காமல் வருவாங்க. அவங்க வந்துட்டு என்னது ஏழே நாளில் குடியை மறக்கலாம் அப்படின்னா அதுக்கு விளம்பரம் கொடுங்க. அவர் வந்து குழந்தை குட்டியோட ஜாலியாக இருக்கிறார். ரெண்டு போட்டோன்னா அவர் சரியாக போட போகிறான், இதில் என்னத்துக்கு இதெல்லாம் இது அப்படின்னு. இன்னொன்று இதை மாதிரி அப்புறம் இன்னொன்று பாருங்களேன், ஒருத்தர் அப்படியே ரொம்ப கவலையாக இருப்பார். என்னடான்னு கேட்டால் இந்த மாலை வாங்கி போடுங்க, அது ஏதோ அந்த கருப்பு மணி மாதிரி ஒரு மாலை வருது, அது பேர் என்ன நான் மறந்துட்டேன். அதெல்லாம் எஸ் ஏதோ கருங்காலியா ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, கருங்காலி போடுங்க அப்படின்னா கடையில் கூட விற்கிறாங்க இப்போது. அது பார்த்து நான் கூட விலை என்னன்னு கேட்டால் நானூற்றி ஐம்பது ஐநூற்றி ஐம்பதுன்றான். அது ஒன்றும் இல்லை, நம்ம மலைக்கு போகும்போது இந்த ருத்ராட்ச மாலை மாதிரி போடுவோம். இந்த ஐயப்ப மாலை, துளசி மாலை தான் அப்போல்லாம் போடுவோம். அது மாதிரி அது இது இது அதை விட கொஞ்சம் வேறு மாதிரி கட்டையில் கேட்டால் இது கருங்காலி மரத்துலேருந்து செஞ்சது. மரத்துக்குள்ளே அந்த கறி கட்டை மாதிரி இருக்கும், அதில் செய்யறது ஒரிஜினல் இதுன்னா நமக்கு என்ன தெரியும் அதை பற்றி அப்படின்னு. அது போட்டால் என்னங்க அவனு கேட்டால் அவன் கடைக்காரர் சொல்கிறார், ஒன்றும் இல்லை சார், உங்களுக்கு இருக்கிற திருஷ்டிலாம் போடும். ஏ எனக்கு என்ன திருஷ்டின்னு எனக்கே தெரியும், நீ என்ன சொல்கிறேன்னு நினச்சினேன். அந்த கருங்காலி போ மாலை போட்டோன்னே ஒரு பவர் காமிக்கிறான் பாருங்கள் அவர் மேலே, அப்படியே அப்படியே ஒரு மாதிரி தலையை சுற்றி அப்படியே ப்ளூவாக வட்ட வட்டமாக காமிக்கிறான். அவர் அப்படியே ஆக்டிவாக ஆயிடுறானா, கடன் இல்லாமல் இருக்கானா. அப்படி கடன் இல்லாமல் இருந்தால் கவர்மெண்ட்டே ரேஷன் கடையில் கொடுத்துருவாங்க எல்லோரையும் கூப்பிட்டு. இப்போ பொங்கலுக்கெல்லாம் போ இது கரும்புலாம் தராங்க பாருங்கள், அது மாதிரி இதை கொடுத்துடலாமே. என்ன ஆளுக்கு ஒரு ரேஷன் கார்டுக்கு ஒரு கருங்காலி மாலை கொடு, எல்லாம் கடன் இல்லாமல் இருக்கட்டும் நிம்மதியான்னு. அதுக்கும் நம்பர் கொடுக்குறேன், அது யாரும் ஏஜென்ட் இருக்கிறேன். அது மாதிரி அது அதை விட சூப்பர். இன்னொன்று கண் திருஷ்டின்னு ஒன்று விற்கிறாங்க. உங்களுக்கு கண் திருஷ்டியா ஒரு சின்ன டாலர் அது போட்டோடனே பையன் சும்மா மார்க் எடுக்கிறான் பாருங்கள், அப்படி காமிக்கிறான். அவன் படித்ததெல்லாம் அப்படியே நிற்குதான், அப்படியே மனப்பாடமாக இருக்குதான். இவர் வேலைக்கு பிஸ்னஸ் போய் கடை திறந்தோடனே கூட்டம் குவிகிற மாதிரி போடுறான். பணம் என்றார் என்றார் எண்ணினே இருக்கார். அது இவர் என்றாரா இல்லை இந்த மாலைலாம் விற்றுட்டு அவர் என்றாரான்னு தெரியாது. இதெல்லாம் ஒரு ரொம்ப ஈஸியாக ஏமாத்துறாங்க. அது ஜனங்களும் உஷாராக, நம்ம மக்களும் உஷாராக தான் இருக்கணும். ஏன்னா இதனால் ஒன்றுமே கிடையாதுங்க. நீங்கள் உண்மையாக உழைங்க, சரியாக போயிடும். இதெல்லாம் நம்பாதீங்க. அதை என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் கிடையாது. நிறைய ஏமாற்று வேலைங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு ஹோட்டல் ஒருத்தர் நடத்திருந்தார் எங்கள் சென்ட்ரல் ஸ்டேஷனில். நல்லா நாங்கள்லாம் போனால் கூட அங்கே தான் டிஃபன் சாப்பிடுவோம். இல்லை எங்கள் ஆஃபீஸில் என்ன பார்ட்டினா கூட அங்கேருந்து தான் ஆர்டர் பண்ணி evening snacks, tiffin, coffee, tea எல்லாம் அங்கேருந்து தான் வர வைப்போம். ஆனால் அந்த ஹோட்டலுக்காரன் மட்டும் பெரிய ஆள் தான், அவர் பேர்லாம் வேணாம், பேர் ஹோட்டல் பேர் சொன்னால் சிட்டி கேப்னு பேர். அந்த ஹோட்டலுக்காரன் மட்டும் திடீர்னு மூணு மணிக்கு அவங்க ஹோட்டலில் வேலை செய்ய கூப்பிடுவார். கூப்பிட்டு ஒரு மக்கு மாதிரி ஒன்று கொடுப்பார், ஜக்கு பிளாஸ்க் மாதிரி கொடுத்துட்டு அப்படின்னுவார். அவன் சைலண்ட்டாக போய் டீ வாங்கிடுவான். நான் ஒரு நாள் பார்த்துட்டேன். நாங்கள் டேபிளில் சாப்பிட்டுனுக்குறோம், அவர் தனியாக எடுத்துமே பிளாஸ்க் கொடுத்தோம், அதில் டீ ஊற்றி அவர் குடிக்கிறார். நான் மட்டும் மெதுவாக போய்ட்டு, என்ன அது நீ மட்டும் தனியாக குடிக்கிற, அது என்ன? என்ன இல்லை இல்லை என் ஹோட்டல் இது எனக்கு பிடிக்காது, நான் அந்த நாயர்கிட்ட தான் வாங்கி குடிக்கிறது, நல்லாயிருக்கும். அடப்பாயின்னு ஆயிடுச்சு. அது மாதிரி இருக்குங்க. அது நேரில் பார்த்து தான் சொல்கிறேன். அது மாதிரி சில நிறைய ஏமாத்து வேலைலாம் இருக்குது, கேர்ஃபுல்லாக இருங்க. அதேமாதிரி இந்த கோயில் இது இப்போ கூட ஒன்று ஏ எழுதி வச்சுருந்தேன். ஏதோ ஒரு ஊரில், தோருங்க ஒரே நிமிஷம், பேப்பர் போயிடுச்சு. ஏதோ ஒரு அம்மன் கோயிலுங்க, காங்கேயமாக எங்கேயோ போட்டாங்க அம்மன் கோயில். அந்த அம்மன் கோயிலில் கேஸ் நாலு கேஸ் வெடித்து பந்தல் பற்றிச்சிங்களாம். அங்கே ஆடெல்லாம் நாளைக்கு வெட்டுறதுக்கு எடுத்துன்னு வந்திருப்பாங்க. இந்த சமையல் பண்ணுறதுக்கு அதுக்கு இதுதான் இன்றைக்கி என்ன ஏதோ விசேஷத்துக்கு எடுத்தாந்துப்பேன். ஆடெல்லாம் ஃபயர் ஆகிடுச்சு. கோயிலே ஒரு மாதிரி கலாட்டாகிடுச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது பயமாக இருக்குது. இவ்வளோ ஆர்ப்பாட்டம் வேணாம், கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. அதே மாதிரி இந்த சதுரகிரி அப்படின்றான், அங்கே வந்து இப்போவே கூட்டம் நிற்குது. ஒன்றாந்தேதியிலேருந்து அஞ்சாந்தேதி வரைக்கும் அலோவ் பண்ணுறாங்க. மழை அங்கங்கே வரும்ன்றாங்க. மழைலாம் வந்து அதெல்லாம் காடுங்க, ஒரு கொம்பு இல்லாமல் நீங்கள் ஃப்ரீயாக நடக்க முடியாது. மலை காடுனா மலை ரொம்ப டேஞ்சரான இது. அங்கே போய்ட்டு குழந்தை குட்டிலாம் கூப்பிட்டு அவ்வளோ தொலைவு போக வேண்டாங்க. அதாவது சில பேர் போகிறேன்றாங்க, அது ஒன்றும் பண்ண முடியாது. எல்லா சாமியும் நம்மளே வீட்டிலேருந்தே பார்த்துக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் அதான். ஏன்னா போயிட்டு நாளைக்கு இங்கே மாட்டிட்டோம் அங்கே மாட்டிட்டோம் என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. இப்போ அங்கங்கே நிறைய மழை, பாம்பே மழை, கல்கட்டா மழை, டெல்லி மழை, டெல்லி பார்லிமெண்ட்டு கூட லீக் ஆகுது அப்படின்னு ஏதோ போகிறாங்க. அதனால் கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக பார்த்து போங்க. அதான் ஓகே. இன்னும் எனக்கு சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். இப்போ நான் ஃப்ரீ ஆகிடுவேன் பாரு. அதான் ஓகே, பாய்.